வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஎஸ்ஆர் ஃபுட்டில் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான முட்டை பால் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் தேங்காய் அரைச்சி ரெண்டாவது பால் சேர்த்துக்கிறேன். மொதல் பால் தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம், அது நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பாலோட கூட ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். காரம் கம்மியாக வேணும்ப்பா, அதனால நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ம சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கொஞ்சமாக சீரகத்தை எடுத்து இதோடு சேர்த்துக்கிடலாம். இது நல்லா கை வச்சு கலந்து எடுத்துட்டு தேவை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப் இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு கொஞ்சமாக இந்த மசாலா வாசனை போகட்டும், கொதிச்சு வரட்டும்ப்பா. நம்ம தனியாக உருளைக்கிழங்கும் முட்டையும் வேக வச்சு தனியாக நம்ம எடுத்துக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க வெறும் உருளைக்கிழங்கு மட்டுமே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெறும் முட்டை மட்டுமே சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுக்குறச்ச இந்த வர்ற வெயிலேருந்து நல்லாவே பிள்ளைங்களை பாதுகாக்கலாம். ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இது ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான்வெஜ் வேண்டாம், முட்டை பிடிக்காதுன்றவங்க இதோட மட்டுமே நம்ம சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம கடைசியாக நம்ம முட்டையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. போட்டு கொஞ்ச நேரம் ஆனதும் நம்ம அந்த ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருந்தீங்களா, அந்த பாலையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு மசாலா கொஞ்சம் உள்ளே ஏறினதுக்கப்புறமா நீங்கள் இந்த பாலையும் சேர்த்துக்கிடுங்க. லே கடைசி பால் நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறமா திரும்ப அதை கொதிக்க வைக்க வேண்டாம், லேசாக கொதி வந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை கொஞ்சம் நிறையவே தூவி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும்பா, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், லேசாக கொதி வந்தால் போதும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரசம் கொதிக்கிற அளவு கூட கொதி வர வேண்டாம். இப்போ ஒரு கடாய் வச்சு நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக சீரகமும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் அதோட சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்பா. பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற குழம்போட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுக்கு அருமையான முட்டை பால் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லா கடைசியாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். ஆரம்பத்துலேயே சேர்த்திங்கன்னா இது நம்ம வெறும் பாலில் மட்டும்தான் செய்கிறோம், தண்ணி சேர்க்கலை. அதுக்காக வேண்டிதான் பால் உங்களுக்கு திரிஞ்சு வந்துடும். அதனால தான் உங்களுக்கு கடைசியாக நான் சேர்க்க சொல்கிறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இலங்கையில் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது வெறும் தேங்காய் பாலுன்றதுனால வயிறுக்கும் அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டில் என் மருமக இது முட்டை போட்டு சாப்பிட மாட்டான்றதுனால அவளுக்கு தனியாக குழம்பு எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு மட்டும் நாங்கள் தனியாக முட்டை போட்டுக்கிட்டோம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி யாருனா இருந்தாங்கன்னா நீங்கள் தனியாக செஞ்சுக்கிடலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும்ப்பா. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய டவுட்டை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.